கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, இறை இரக்கத்தின் காலம், அருளின் காலம் என்று சொல்லப்படக்கூடிய தவக்காலத்தை நாம் நமது நெற்றிகளில் சாம்பலை பூசி, மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய், மனமாறி நற்செய்தியை நம்பு என்ற வார்த்தைகளின் அடிப்படையில் நம்மை நாமே நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து புனிதமான கடவுளுடைய வாழ்வுக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ள காலம்தான் இந்த தவக்காலம். இந்த தவக்காலத்தினுடைய மூன்று தூண்களாக இருப்பது ஜெபம், நோன்பு, தர்மம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று அறச்செயல்களை செய்வதை குறித்து கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த நாளினுடைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எச்சரிக்கையாக இருப்பது எப்படி, கைமாறை பெற்றுக்கொள்வது எப்படி என்று சிந்திக்கலாம். முதல் வாசகம் யோவேல் இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன நாட்டிலே பஞ்சமும் விளைத்த விளைச்சலை வெட்டுக்கிளி தின்று அழித்த காலத்தில் யோவேல் இறைவாக்கினர் நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சங்கள் தீரவும் வெட்டுக்கிளியினுடைய பிரச்சனை மாறவும் ஒரு எச்சரிக்கையை விடுத்து, மனம் மாறுங்கள், உங்களுடைய உடைகளை நீங்கள் கிழித்து கொள்ள வேண்டாம், மாறாக உள்ளங்களை இதயத்தை கிழியுங்கள். ஏன் உடைகளை கிழிக்க வேண்டாம்? ஏனென்று சொன்னால் நாட்டில் பஞ்சம், பட்டினி, விளைத்த விளைச்சலெல்லாம் வெட்டுக்கிளிகள் தின்று அட்டூழியம் செய்கிற போது மக்கள் உழைப்பிலிருந்து உண்ண முடியாத ஒரு சூழலுக்குள் தள்ளப்படுகிறார்கள். எப்போது விளைச்சல் அழிக்கப்படுகிறதோ அப்போது விவசாயி தன்னுடைய நிலையை விடுத்து வேறொரு நிலைக்கு தள்ளப்படுகிறான். நல்ல முறையில் வாழ வேண்டிய விவசாயி தன்னுடைய உடைகளை கிழிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் தள்ளப்படுகிறான். அப்போதுதான் யோவேல் இறைவாக்கினர், இனிமேல் நீங்கள் உங்களுடைய உடைகளை கிழிக்க வேண்டாம், ஆனால் இந்த பஞ்சத்திற்கும் வெட்டுக்கிளியினுடைய அழிவிற்கும் காரணமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பாவங்களை நினைத்து பாவம் மண்டி கிடக்கக்கூடிய உங்களுடைய இதயத்தை நீங்கள் கிழியுங்கள் என்று அறைகூவல் விடுக்கிறார். இது ஒரு எச்சரிக்கை தான். ஆனால் இந்த எச்சரிக்கையை நாம் நேர்மறையான எண்ணங்களோடு பார்க்கிற போது கடவுளிடம் திரும்பி வரக்கூடிய சூழலில் கடவுள் நமக்கு கைமாறை தருகிறார். எனவேதான் இரண்டாம் வாசகத்தில் பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் வாசிக்க கேட்டோம், ஒப்புரவாகுங்கள். ஒப்புரவு என்று சொல்லக்கூடியது அன்புக்குரியவர்களை மூன்று நிலையில் பார்ப்பதற்காகத்தான் இந்த தவக்காலத்தினுடைய மூன்று தூண்கள் நமக்கு அழைப்பை விடுக்கிறது. ஜெபம், நோன்பு, தர்மம். இந்த மூன்று தூண்களும் அன்புக்குரியவர்களை மூன்று விதமான அறச்செயல்களை எப்படி நாம் செய்து கொள்ளலாம் என்பதை சிந்திப்பதற்கு அழைக்கிறது. ஜெபம். அன்புக்குரியவர்களை, இயேசு வாழ்ந்த காலத்தில் மறைநூல் அறிஞர்களாக இருக்கலாம், பரிசேயர் சதுசேயர்களாக இருக்கலாம். இவர்கள் எப்படி ஜெபித்தார்கள் என்று சொன்னால், சந்தை வெளிகளுக்கு சென்று மக்கள் அனைவரும் அவர்கள் ஜெபிப்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் மையமான இடத்திற்கு வந்து அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். இந்த ஜெபத்தை கடவுள் விரும்புவதில்லை என்பதை இயேசு அவருக்கு ஒரு எச்சரிக்கையாக கொடுப்பதை நாம் வாசிக்கிறோம். நீங்கள் சந்தை வெளிகளுக்கு அல்ல, மாறாக உங்களுடைய வீட்டினுடைய இல்லத்திற்குள் சென்று அங்கிருக்கக்கூடிய கதவை அடைத்து கடவுளிடம் மன்றாடுங்கள். எதை குறித்து மன்றாடுங்கள்? நான் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள் அனைத்தும் ஆண்டவரை உம்மோடு ஒப்புரவாகுவதற்கு அது தடையாக இருக்கிறது. உமது உடன்படிக்கையில் நிலைத்து வாழ்வதற்கு அது தடையாக இருக்கிறது. எனவே ஆண்டவரை, என்னுடைய இதயத்தை நான் உமக்கு தருகிறேன் என்று இதய கதவை அடைக்காமல் இல்லத்தினுடைய கதவை அடைத்து கடவுளோடு ஒப்புரவாகுவதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜெபம் என்பது மற்றவர்கள் பார்க்க வேண்டும், நான் ஜெபிப்பது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல. நாம் ஜெபிப்பதை கடவுள் எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த கடவுளுக்கு நாம் உண்மை உள்ளவர்களாக வாழ வேண்டுமே ஒழிய எனது ஜெபம் மற்றவர்களுக்கு ஒரு அறைகூவல் அல்ல. நீங்களும் ஜெபிக்க வாருங்கள், என்னைப் போல ஆண்டவரிடம் நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபியுங்கள் என்று சொல்வதை கடவுள் விரும்புவதில்லை. உள்ளத்தினுடைய மாற்றத்தினால் கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில நேரங்களில் நாம் ஜெபிக்கக்கூடிய செயல்கள் கடவுளுக்குரிய ஒரு செயலாக இருக்கிறது. இரண்டாவதாக, நோன்பு என்பது அன்புக்குரியவர்களே என்னை சார்ந்ததாக இருக்கிறது. ஜெபம் என்பது கடவுளை சார்ந்ததாக இருக்கக்கூடிய வேளையில் நோன்பு என்னை சார்ந்ததாக இருக்கிறது.
அன்புக்குரியவர்களே, நிறைய சாப்பிட்டு கொழுத்து நிற்கக்கூடிய மாடுகளை பார்க்கலாம். அந்த மாடுகள் யாருக்காவது அஞ்சுமா என்று பார்த்தால் யாருக்கும் அது அஞ்சுவதில்லை. அப்படி என்று சொன்னால், எப்படி ஒரு காலத்தில் கொழுத்து நிற்கக்கூடிய அந்த மாடுகள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்திற்கு வர வேண்டுமோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் ஒரு சில நேரங்களில் நோன்பை இருக்கிற போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எல்லா விதமான செயல்பாடுகளும் குறைந்து நாம் நலமான வளமான வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நோன்பு இருப்பதினால் என்னுடைய உடலை நான் என்ன செய்கிறேன்? வருத்தி கொள்கிறேன். இந்த வருத்தி கொள்வது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நான் என்னுடைய பாவங்களை சிந்தித்து என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக கடவுளே, நான் 3 வேளை உணவருந்தக்கூடிய வேளையில் இனிமேல் ஒரே ஒரு முறை மட்டும் அந்த உணவை சந்திக்கிறேன் என்று சொல்கிற போது என்னுடைய உடலை நான் வருத்துகிறேன், பசியை எனக்குள்ளாக நான் அனுமதித்துக் கொள்கிறேன். இந்த பசி என்று சொல்வது நான் கடவுளோடு இணைந்து வாழ வேண்டும், கடவுளுடைய அந்த இணைப்பு ஜெபமாக இருக்க வேண்டும். அந்த ஜெபம் என்னுடைய இதயத்தையும் உள்ளத்தையும் அணி சேர்க்க வேண்டும், அமைதியையும் மகிழ்ச்சியும் தர வேண்டும் என்பதற்காக நாம் இந்த ஒருத்தலை ஏறெடுக்கிறோம். இரண்டாவதாக இந்த ஒருத்தல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செயலாக பார்க்கிறோம். மணமக்கள் அனைவரும் தங்களுடைய மஞ்சத்தை விட்டு தங்களுடைய அறைகளை விட்டு வெளியேறட்டும் என்று யோவேல் இறைவாக்கினர் கூறக்கூடிய செய்தி, இன்பமான எல்லா விதமான சூழல்களையும் விடுத்து நான் இந்த காலங்களில் கடவுளுக்குரிய வாழ்க்கை, தூய வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை வாழ்வேன் என்பதை நாம் அடிப்படையாக சிந்திப்பதற்காக இந்த நோன்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் பசியை இரண்டு விதங்களில் நாம் என்ன செய்கிறோம்? தடை செய்கிறோம். உடல் அளவில் இருக்கக்கூடிய பசி, உள்ளத்து அளவில் இருக்கக்கூடிய பசி, இந்த இரண்டு பசிகளையுமே நாம் ஒருத்தல் செய்ய முன் வருகிறோம். அப்படி செய்கிற போது கடவுள் நம்முடைய பாவங்களை ஏற்று நம்மை மன்னித்து அவர் இரக்கம் உள்ளவராக அன்பு உள்ளவராக இருப்பதினால் நாம் செய்யக்கூடிய இந்த ஒருத்தல் முயற்சிகளை கடவுள் ஏற்று நமக்கு அருளை தருகிறார். எனவேதான் பவுலடிகளார் சொல்வார், கடவுளோடு நாம் ஒப்புரவாகும் போது இந்த காலம் உங்களுக்கு அருளை தருகிறது. பாவம் பொங்கிய இடத்தில் அருள் எப்படி பொங்கி வழியும் என்பதை இந்த நோன்பு அன்புக்குரியவர்களை நமக்கு சுட்டி காட்டுகிறது. மூன்றாவதாக, நாம் தர்மம் செய்கிறோம். தர்மம் செய்வது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல. அன்புக்குரியவர்களே, இந்த நாட்டில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க? தர்மம் செய்கிறார்கள். ஆனால் ஒரு சில பேர் செய்யக்கூடிய தர்மங்கள் ஆங்காங்கே நமக்கு என்ன செய்யப்படுகிறது? சுட்டி காட்டப்படுகிறது. ஆனால் வலக்கை செய்வது இடக்கைக்கு கூட தெரியாமல் உதவிகள் செய்யக்கூடிய மனிதர்கள் நமது மத்தியில் இன்னும் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது படிப்பிற்காக இருக்கலாம், இல்லை பஞ்சத்தை போக்குவதற்காக, வறுமையை நீக்குவதற்காக, அன்புக்குரியவர்களை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் மாற்றக்கூடிய ஒரு செயல்பாடாக இந்த தர்மம் இருக்கலாம். இதையெல்லாம் செய்துவிட்டு நான் தான் செய்தேன், நான் தான் இதற்குரியவன் என்று தம்பட்டம் அடிக்கிற போது அன்புக்குரியவர்களை, இது பிறரன்பு செயல்களை அது கொச்சைப்படுத்துகிறது. அப்படி என்று சொன்னால் தர்மம் நாம் செய்யக்கூடிய சூழலில் அது எனக்கும் பிறருக்கும் உள்ள ஒரு ஒன்றிப்பை சுட்டி காட்டுகிறது. நான் பிறரோடு எந்த அளவில் ஒன்றித்திருக்கிறேன், பிறருடைய தேவைகளில் உதவிகள் தேவைப்படக்கூடிய வேளைகளில் நான் அவர்களுக்கு ஓடிச் சென்று உதவுகிறேன் என்று சொன்னால் அந்த உதவி எனக்கும் கடவுளுக்கு மட்டும் தெரிந்தால் போதும். அதை நாம் வெளியில் சென்று தம்பட்டம் அடிக்கிற போது அது அறச்செயலாக அல்ல, மாறாக அது பாவத்தினுடைய செயலாக மாறுகிறது. அப்படி என்று சொன்னால் ஜெபத்தின் வழியாக நாம் கடவுளோடு இணைகிறோம், இந்த தர்மத்தின் வழியாக நாம் பிறரோடு இணைகிறோம், இந்த நோன்பின் வழியாக நாம் நம்மோடு என்ன செய்கிறோம்? இணைகிறோம். அப்போ இந்த உடன்படிக்கை என்று சொல்வது கடவுளோடு இணைந்திருப்பது, பிறரோடு இணைந்திருப்பது, ஏன் என்னோடு நான் இணைந்திருப்பது. இந்த மூன்று நிலைகளில் நாம் மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை, கடவுளுக்குரிய மக்களாக நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கக்கூடிய பஞ்சங்கள், பசி, பட்டினி அனைத்தையும் நாம் மாற்றி கடவுளுடைய அருளினால் நிறைவான ஒரு காலத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுவினுடைய இந்த தவக்காலத்தை நாம் சிந்திக்கக்கூடிய வேளையில் இயேசுவினுடைய பாடுகளை நாம் கண்டிப்பாக சிந்திக்கிறோம். இயேசுவினுடைய பாடுகள் இறப்பை கடந்து உயிர்ப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் இந்த கல்லறை அனுபவத்திற்குள்ளாக செல்கிற போது நாம் தன்னலம் இல்லாதவர்களாக, கடவுளுடைய மக்களாக, பிறருக்கு உரிய மக்களாக வாழ்கிற போது நாமும் இயேசுவோடு உயிர்ப்போம் என்பதைத்தான் இந்த 40 நாட்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நமது நெற்றியில் இந்த சாம்பல் பூசப்படுகிற போது நான் இறைவனோடு ஒன்றிக்க ஜெபமும், நான் என்னோடு ஒன்றிக்க நோன்பும், நான் பிறரோடு ஒன்றிக்க இந்த தர்ம செயல்களும் என்னை உருவாக்கட்டும் என்று நாம் உள்ளத்தில் ஜெபிப்போம். அந்த ஜெபம் நமக்கு அருளை தரட்டும். அந்த அருள் நம்மை கடவுளோடு ஒன்றிக்க செய்யட்டும். ஆமேன்.